ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒரு பூரண மனித ஆயுளை பூர்த்தி செய்த மகான் ஸ்ரீ ராமானுஜர். அவ்வாறு நூத்தி இருபது ஆண்டுகள் வாழ்ந்து ஆன்மீக சமுதாய கடமையாற்றிய அப்பெருமகனாரின் வாழ்க்கையை நூத்தி இருபது வாக்கியங்களில் தொகுத்தளித்திருக்கிறார் மெய்யூர் ஸ்ரீ நரசிம்மாச்சாரியார். உடையவர் என்று போற்றப்படும் ஸ்ரீ ராமானுஜரை பற்றிய ஒவ்வொரு வாக்கியமும் உடையவாகவே முடிவது சிறப்புக்கு உரியது. வாக்கியம் இருபத்தி ஐந்து. தேவாதிராஜன் காஞ்சி வரதர் திருவுள்ளப்படி பெரிய நம்பியை ஆசிரயித்து பஞ்ச சம்ஸ்காரங்கள் செய்யப்பெற்று மந்திரோபதேசம் பெற்ற பாக்கியம் உடையவர். வாக்கியம் இருபத்தி ஆறு. திருமலை நம்பியிடம் ஸ்ரீமத் ராமாயணத்தின் விசேஷார்த்தங்களை ஸ்வீகரித்த பெருமையை உடையவர். வாக்கியம் இருபத்தி ஏழு. திருக்கோட்டியூர் நம்பியிடம் திருமந்திரார்த்த விசேஷங்களை பெற்று சர்வ ஜனங்களுக்கும் பிரகாசப்படுத்திய பரந்த உள்ளம் உடையவர். வாக்கியம் இருபத்தி எட்டு. கிரகஸ்தாசிரமத்தில் வெறுப்புற்று சந்நியாசாசிரமத்தை ஸ்வீகரித்த பக்குவம் உடையவர். வாக்கியம் இருபத்தி ஒன்பது. சைவனாக மாறிய தன் தம்பி கோவிந்தனை திருமலை நம்பிகள் மூலம் திருத்தி வைஷ்ணவனாக்கி தன் சிஷ்யனாகக் கொண்ட வாத்சல்யம் உடையவர். வாக்கியம் முப்பது. ஆளவந்தாரின் மனோரதத்தை பூர்த்தி செய்ய ஸ்ரீபாஷ்யத்தை இயற்றிய பெருமையை உடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.